ஜும்மா ஜும்மாவில் வெள்ளிக்கிழமையில் துவா ஏற்கப்படக்கூடிய குறைந்த நேரம் உள்ளது என்று ஒரு ஹதீஸ் உள்ளது இந்த ஹதீஸுக்கு உளமாக்கல் விளக்கம் அளிக்கும் பொழுது இமாம் உரை நிகழ்த்தும் போது இரு உரைகளுக்கு இடையில் உட்காருவாரே அந்த நேரம்தான் என்று சொல்கிறார்கள் இது சரியா ஷாஜஹான் ஜித்தாவிலேருந்து கேட்குறார் என்ன கேட்குறாருன்னா வெள்ளி ரசுல்லா சொல்லியிருக்காங்க வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்குது சின்ன நேரம் அந்த நேரத்தில் கேட்குற எல்லா துவாவும் க கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் செல்லாசலம் சொன்னாங்க அந்த துவா எதுங்கிறத உலமாக்கல் விளக்கும் போது என்ன செய்கிறாங்களாம் இமாம் வந்து ரெண்டு ஹுத்பா இருக்குல்ல ஒரு ஹுத்பா ஓதிட்டு வர உட்கார் வரையில் வந்து உட்கார நேரத்தில் அந்த துவா கேட்டோம் என்று சொன்னால் அது ஏற்கப்படும் என்று அதுதான் அந்த நேரம் என்று என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்களே அது சரியா அது ஒரு கேள்வி இதே இதே குறித்து இன்னொருத்தர் வேறு விதமாக கேட்டிருக்காரு இஸ்மாயில் சங்கரன் கோவில் என்று கேட்குறாரு என்ன சிறனா அபு ஹுரெரா அறிவித்தார்கள் நபிசல்லா அலை செல்லம் அவர்கள் ஜும்மா நாளை பற்றி குறிப்பிடும் பொழுது ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரமே என்பதை தம் கையால் சைகை செய்து காட்டினார்கள் அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனம் கேட்டால் அதை அவருக்கு கொடுக்காமல் இருப்பது இல்லை என்றும் குறிப்பிட்டார்கள் என்னுடைய கேள்வி அவர் கேட்குறாரு இந்த ஹதீஸை போட்டு அவர் கேட்குறாரு என்னுடைய கேள்வி என்னவென்றால் ஜும்மா தொழுகையில் அத்தகையாத் இருப்பில் தான் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறாங்க இந்த ஹதீஸ்க்கு விளக்கமாக வேறு சிலர் என்ன செய்கிறாங்க அத்தையாத் இருப்பை தான் அது சொல்லுது என்று சொல்கிறார்கள் அப்படியானால் அந்த நாளில் மற்ற தொழுகையெல்லாம் இஷா ஃபஜ்ரு அசர் மகரீபு அதில் துவா கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படாதா என்பதை தெரிவிக்கவும் என்று கேட்குறார் இந்த ஒரு ஒரு டாபிக் சம்மந்தமாக இருவிதமான கேள்வி முதலாவது என்னென்று கேட்டால் இவர் என்ன கேள்வின்னு கேட்டால் அந்த நேரம் மெம்பரில் உட்கார்ற நேரத்தில் இமாம் உட்கார் வரல அந்த நேரம் என்று சிலர் சொல்கிறாங்க அது சரியா என்பது ஒரு கேள்வி இவர் என்ன சொல்கிறாருன்னா அத்தையாத்தில் தான் அந்த நேரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து மற்ற ஐந்து தொழுகைகளில் துவாக்கட்டை ஏற்றுக்கொள்ளப்படாது அந்த ஜும்மாவுக்கு மட்டும்தானா இது அவருடைய கேள்வி வேறு விதமான கேள்வி முதலாவது வந்து இம்மாவில் ஒரு நேரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல அது வந்து சரியான ஆதாரப்பூர்வமான அதிஸ் தான் அது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசூல்சல்லாசன் சொல்கிறாங்க ஹிய மாபைனை ஐ எஜ்லிசல் இமாமு இலா அன் துக்ல சலாத் அந்த நேரம் எதுவென்று சொன்னால் இமாம் வந்து மெம்பரில் உட்கா உட்கார்ந்ததுல இருந்து தொழுகை முடிக்கிற வரைக்கும் இமாம் உட்கார்றாரில்ல உட்கார்ந்ததில் இருந்து தொழுகை முடிக்கிற வரைக்கும் உள்ள நேரம் அதுக்குள்ளே தான் அந்த நே நேரம் இருக்குது என்று நபிசல்லா அலிசல்லம் சொன்னதாக ஒரு அந்த ஹதீஸில் விளக்கம் வருது இது வந்து எதில் வருதுன்னா முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு விளக்கம் இது அப்போ அந்த நேரம் வந்து எங்கே இருக்கு தொழுகை முடிக்கிற வரைக்கும் இருக்குதுன்னு வருது சரி இப்போ அந்த தொழுகையில் முடிக்கிற வரைக்கும் போது இமாம் மெம்பரில் ஏறி குத்பா வருடான்னு வைங்க அப்போ துவா செய்ய முடியுமா அதுலேருந்து சொல்லிட்டாங்க இம்மா மெம்பரில் ஏறினதுலேருந்து தொழுகை முடிக்கிற வரைக்கும் இமாம் மெம்பரில் ஏறி அவர் பயான் பண்ணால் நம்ம துவா செய்ய முடியுமா அதுக்கு தடை இருக்கு ஏன்னா கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு இருக்குது இமாம் உரை நிகழ்த்தினார்ன்னு சொன்னால் அவர் அந்த ரெண்டு உரை நிகழ்த்தும் பொழுதும் நம்ம என்ன செய்ய முடியாது துவா செய்ய முடியாது ஏன்னா ரசூல் செல்லான்னு சொல்கிறாங்க சும்மா யுன்சித்து இதா தக்கல்லமல் இமாம் இமாம் பேச ஆரம்பித்தவனே அவன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும் அப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னாங்கன்ட்டு புகாரியில் எட்நூற்றி எண்பத்தி மூணாவது ஹதீசில் சொல்லப்பட்டிருக்கிறது அதே மாதிரி வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ் புகாரியில் இதா குள்தல் சாஹிபிக்கே கே யோமல் ஜுமாத்தி அன்சித் ஒல் இமாம் எஃதுபு இமாம் உரை நிகழ்த்தும் பொழுது உன் பக்கத்தில் உள்ளவனை பார்த்து நீ வாயை மூடு என்று சொன்னால் பக்கத்தில் அகவுத்த நீ வீணாக்கி விட்டாய் என்று சொல்கிறாங்க அடுத்தவன் பேசியிருந்தால் கூட பேசாதுன்னு கூட சொல்லக்கூடாது அளவுக்கு அதை உன்னிப்பாக கவனிக்கணும் அப்போ இமாம் மெம்பரில் ஏறினதுலேருந்து நான் ஆரம்பித்தா இமாம் உரை நிகழ்த்தும் போது கேட்க வாய்ப்பே கிடையாது உரை நிகழ்த்தும் போது உரையை கேட்கணும் அந்த இடைப்பட்ட நேரங்கிறாங்களே அந்த நேரத்தை அது குறிக்குமான்னு கேட்டால் அந்த நேரம் வந்து ரொம்ப சிறிய அளவு நேரம் ஒரு துவா கேட்குற அளவுக்குலாம் என்ன செய்ய மாட்டாங்க இமாம்கள் உட்காருவதில்லை அப்படி ரசுல்லாக உட்கார்ந்ததாக இல்லை நல்ல துவா செய்யட்டும் என்று சொல்லி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து வேண்டியதை கேளுங்க என்று நடந்ததாக தெரியல அந்த அந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படி இருக்கும் பொழுது அப்போ இது எந்த இதை குறிக்கும் என்று சொன்னால் அது மெம்பரில் இமாம் நிற்கிறதையோ உட்காருவதையோ அந்த நேரத்தை குறிக்காது என்பதற்கு இன்னொரு ஒரு ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால் ஃபிஹி சாத்துன் நாளில் ஒரு நேரம் இருக்கிறது லா யூ குஹா அப்துன் முசல் அப்துல் முஸ்லிமன் யூ சல்லி தொழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் ஒரு அடியான் துவா ஆனால் இல்லை அழுத்தாக யாகு அல்லாஹு கொடுக்காமல் இருப்பதில்லை அப்போ ரசூல் சல்லா அழைச்சல்வன் அந்த நேரத்தை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா ஜும்மா நாளில் தொழுதுகிட்டு இருக்கும்போது கேட்கணும் துவாங்கிறாங்க தொழுகையில் கேட்கணுங்கிறாங்க சுருக்கமாக சொல்ல போனால் தொழுகையில் கேட்கணுங்கிறாங்க அப்போ தொழுகையில் கேட்கணும் என்று சொன்னால் மெம்பரில் உரை நிகழ்த்திற நேரமோ இடையில் உட்கார்ற நேரமோ ரெண்டாவது உரை நிகழ்த்திற நேரமும் அல்ல அதுக்கு பிந்தி வர்ற ஜும்மா தொழுகையைத்தான் குறிக்குதுங்கன்னு கேட்டால் ரசூல்சுல்லாசில் சொல்லும் பொழுது சல்லிங்கிறாங்க அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் எப்படி கேட்கணும் ஒரு முஸ்லிமான அடியான் வந்து ஜும்மாவில் ஒரு நேரம் இருக்குது அந்த நேரத்தில் தொழுகையில் இருந்து கொண்டு துவா செஞ்சால் தொழுது கொண்டு துவா செய்தால் அப்படின்னு வரும் பொழுது அப்போ இமாம் மெம்பரில் இருக்கும்போது நம்ம தொழுதுகொண்டு துவா செய்ய மாட்டோம் ஒரேதான் தான் இருப்போம் அப்போ தொழுது கொண்டு துவா செய்தால் என்பது எதை குறிக்குது என்று சொன்னால் ஜும்மா தொழுகையைத்தான் குறிக்குது அப்போ ஜும்மா தொழுகையில் அந்த துவா இருக்கணும் சரி ஜும்மா தொழுகையில் துவா செய்யலாம்னு கேட்டால் அது எப்போ ஜும்மா தொழுகையில் துவா செய்கிறது ஜும்மா தொழுகையாக இருக்கட்டும் எந்த தொழுகையாக இருக்கட்டும் அந்த தொழுகைகளில் ஒவ்வொரு நிலையிலையும் ஒன்று செய்யணும்ட்டு மார்க்கத்தில் வழிகாற்றல் இருக்குது அதைத்தான் செய்ய முடியும் அப்போ தக்பீர் கட்டி நிற்கும் பொழுது அந்த சனா ஓதுவோம் அது ஓதுவோம் அதுக்கப்புறம் ஃபாத்திகா ஓதுவோம் அலஹம்து சுறா அதுக்கப்புறம் இன்னொரு சூறா ஓதுவோம் அது தான் அதில் ஓதணும்னு இருக்கிறது ருக்குவுக்கு போனால் ருக்குவுக்கு ஓதக்கூடிய துவா இருக்குது அதை ஓதிட்டுருப்போம் அப்போ ஓதுறது இப்படி இந்த துவாக்கள்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கு அப்போ அந்த தொழுகைக்குள்ளே துவா செய்வதாக இருந்தால் அது எந்த எப்போ தான் துவா செய்ய வாய்ப்பு இருக்குது மார்க்கப்படி அதில் அந்த ஒரு காரியம் செய்யணும் இருக்கும்பொழுது அதுதான் செய்யணும் அப்போ துவா செய்வதற்கு தொழுகையில் இருக்குதுன்னு கேட்டால் இரண்டு இடங்களில் தான் துவா செய்யலாம் தொழுகையில் துவா செய்வதாக இருந்தால் இரண்டு இடங்களில் தான் இரண்டு சந்தர்ப்பங்களில் தான் துவா செய்யலாம் அதாவது புகாரில் எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் வருது என்ன செய்யுதுன்னு கேட்டால் அத்தகையாத்த ரசூலாக சொல்லி கொடுக்குறாங்க அத்தகையாத்து ஓதிவிட்டு எல்லாம் செலவாத்தெலாம் சொல்லி முடித்த பிறகு சும்மா எத்த ஹையரும் மினத்வாயி ஆழ்ஜபகு இலகி அத்தகையத்தில் இந்த எல்லாம் ஓதி முடித்த பிறகு அவன் விரும்பிய ஒரு துவாவை தேர்வு செய்து இப்போ எதுவோ துவா செய்ய வேண்டும் இப்படிங்கிறாங்க ரசூசலாசமோ இப்போ அத்தகையாத்தில் அந்த துவா செய்கிற ஒரு வழக்கமோ அந்த முறையோ மக்களுக்கு தெரியலை துவான்னு சொன்னால செலாம் கொடுத்து கேட்குறாங்களே அதுதான் துவாங்கிறாங்க அது தொழுகைக்கு வெளியே போகிற துவா அது வெளியிலேருந்து கேட்குற துவா தொழுகைக்கு உள்ளேயே துவா கேட்குற வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நசூர்சல்லாசலன் சொல்கிறாங்க நீங்கள் அத்தகையாத்தெலாம் ஓதி முடிச்சு விட்டு உடனே சலாம் கொடுத்துடாமல் சும்மா எத்தகையரும் துவாய் ஆஜபகிழகி அந்த அத்தகையாத்தில் உட்கார்ந்து கொண்டு விருப்பம் பட்டதை எல்லாம் அவன் கேட்கட்டும் விருப்பப்பட்டதுன்னா அவன் பாஷையில் கேட்கலாம் அவள் விருப்பப்பட்டதையெல்லாம் கேளுங்க அவள் அதை கொண்டு துவா செய்ங்கன்னு சொல்கிறாங்க அப்போ அது அத்தகையாத்து தான் தொழுதுகிட்டு இருக்கும்போதே துவா செய்வதுங்கிற ஒரு வாய்ப்பை தருது மற்றதுலெல்லாம் அது ஓத வேண்டியது கேட்க வேண்டியதுன்னு வந்துடும் இம்மா ஓதிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்குமே தவிர அது கேமலாக செய்ய முடியாது சுபான நரபியல் அது மூணு தடவை சொல்கிறதுக்கு தான் அவர் டைம் தருவார் அதில் நீங்கள் கேட்க முடியாது அப்போ துவா கேட்பதற்குன்னு உள்ள அந்த தொழுகையில் தொழுகையில் தான் அந்த நேரம் இருக்குது தொழுகையில் எப்போ இருக்குது இருக்கும்போது கேட்கணும்னு சொன்னாலும் அதில் துவா செய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் ஒன்றுமே இல்லை துவா செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் எது அத்தகையாத்து தான் அதை தான் அந்த கேள்வி கேட்டவர் கேட்குறாரு அத்தகைய ஆத்து என்று சொல்கிறார் இதுதான் கரெக்டானது இம்மா மெம்பரில் இருக்கும்போதுன்னு சொல்கிறாங்களே சரி இல்லை ஏன் சரி இல்லைன்னு கேட்டால் தொழுதுகிட்டு இருக்கும்போது கேட்கணும்னு வருது அந்த அந்த ஒரு நேரம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் எல்லாம் ஏற்றுக்கொள்வான் என்றால் அந்த நேரம் எதற்குள்ளே இருக்கிறது நீங்கள் தொழுதுகிட்டு இருக்கும்போது தொழுகையில் இருந்து கொண்டு அந்த துவாவை கேட்கணும் தொழுகையாளியாக இருந்து கொண்டே கேட்கணும்ன்றது சொன்னால் அப்போ தொழுகைக்கு உள்ளே கேட்குற துவாவைத்தான் அது குறிக்கிறது என்பதை வழங்கி கொள்கிறோம் இது ஒரு இடம் இருக்கிறது அதுபோக சஜிதாவுலேயும் துவா செய்யலாம்ட்டு இருக்குது ஆனால் சஜிதாவில் அவ்வளோ டைம் உங்களுக்கு தர மாட்டாங்க ஜும்மா ஜமா தொழுகைகளில் உங்களுக்கு தர மாட்டாங்க ரசூல்லா சொல்கிறாங்க அக்ரவு மாய கூட அப்துமிரப்பி ஒவ்வொரு சாஜிதும் ஒரு அடியான நல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய டைம் வந்து சஜிதா தான் துவா துவாவை அதிகமாகக்குங்கிறாங்க இது நம்ம தனியாக தொழுதும் என்று சொன்னால் சஜிதாவை அதிகமாக துவாவை நிறைய ஓத முடியும் சஜிதாவில் இமாமத்தில் இருக்கும்போது மூணு மூணு தஸ்பியை கூட டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதில் நீங்கள் வந்து துவா செய்ய வய வாய்ப்பு தந்தால் அதிலேயும் செஞ்சுக்கிடலாம் அப்போ இருக்கிறது என்னது அந்த அத்தையாத்தி இருப்பு தான் அப்போ அந்த அத்தையாத்தி இருப்பில் வந்து அத்தையாத்தெல்லாம் ஓதி முடிச்சுட்டு என்ன செய்யணும் என்னென்ன கோரிக்கை இருக்கிறதோ அந்த கோரிக்கைகளை என்ன செய்யணும் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்யுமா ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற சுல்சல் ஏற்றுக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பு உள்ள இடங்கள் தானே அதனால் அந்த மெம்பரில் இருக்கும்போதுன்னு சொல்வது சரியில்லை சரி இவருடைய எந்த சகோதரர் கேட்குற கேள்வி இருக்கு இல்லையா அவர் கேட்குறாரு என்ன கேட்குறாருன்னா அப்போ அந்த ஜும்மாவுக்கு மட்டும்தானா இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுபு தொழுகிறோம் அசர் தொழுகிறோம் மகரீபு துளுகிறோம் இஷா துளவுறோம் அதுக்கெல்லாம் இது கிடையாதான்னு கேட்குறாரு அதுக்கு அதுலேயும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் எல்லா நேரங்கள்லேயும் துவா கேட்கலாம் எல்லா நேரங்களில் கேட்குற துவாவையும் நல்லா ஏற்றுக்கொள்வான் ஏற்றுக்கொள்வதற்குத்தான் அந்த துவாவை நமக்கு வந்து கற்றும் தந்திருக்கிறாங்க எல்லாவுடைய தூதரவர்கள் அதனால எல்லா தொழுகைகளையும் தொழுகை இல்லாத நேரத்திலையும் கூட நீங்கள் என்ன செய்யலாம் துவா செஞ்சால் ஏற்றுக்கொள்ளப்படும் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் இது ஏற்றுக்கொள்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பான் இல்லை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வான் இதுக்கு வந்து கூடுதல் முக்கியத்துவம் ஜும்மாவில் அந்த நேரத்தில் கேட்குற துவாவுக்கு வந்து கூடுதல் முக்கியத்துவம் இருக்கிறது என்று ரசூல் செல்லா அலே செல்லம் அவர்கள் சொன்னது புரிந்து கொள்ளணுமே தவிர அந்த ஜும்மாவில் தவிர வேறு நேரத்தில் கேட்குற இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா அதுலலாம் எதுக்கு துவாவை கற்று தந்திருக்கிறாங்க அதுலேயும் துவாக்கள் இருக்குது தானே செய்யுது அந்த தொழுகைக்குள்ளேயும் அத்தை ஏற்றுலாம் துவா இருக்க தானே செய்யுது அந்த தொழுகைக்கு பிறகு கேட்குற துவாக்கள்லாம் இருக்குதுல்ல அதனால அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் எல்லாமே ஏற்று தொழுகையில் மட்டுமில்ல வெளியில் இருக்கும்போது வீட்டில் படுக்கும்போது கூட என்ன செய்கிறோம் அல்லா அம்மா பிஸ்மிக்க அமுத்தோகையாண்டு ஒரு துவா செஞ்சுட்டு பண்ணுறோம்னா அதுக்கு தான் அல்லா இறைவா உன்னுடைய பாதுகாப்பை தேடி நான் தூங்குகிறேன் உன் உன்னுடைய ஒன்று பிஸ்மிக்க ரம்பி வதா ஜம்பி உன் பெயரால் என்னுடைய பாடியை வந்து உடம்பை சாய்க்கிறேன் அப்படின்லாம் துவா செய்கிறோம்ல அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாதா சும்மா படுத்து கிடக்கும்போது கேட்குற துவை ஏற்றுக்கொள்ளப்படும் எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்போ இந்த மாதிரி சிறப்பாக சொல்லப்படுறதை எப்படி வழங்கிக் கொள்ளணும் என்றால் இந்த இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்வது அதிக முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் மற்ற இடங்களில் கொடுப்பதை விட அது கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறான் அல்லாண்டு எடுத்துக்கொள்ளுமே தவிர மற்ற நேரங்களில் கேட்குற துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று புரிந்து கொள்ளக்கூடாது அப்போ நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு இது மக்கள் கடைப்பிடிக்காமல் இருக்கிறாங்க அல்லாஹ் வந்து ஒரு நேரத்தை தந்திருக்கிறான் அந்த நேரத்தில் கேட்குறதுவா ஏற்றுக்கொள்ளப்படும் இருக்கிறது அந்த நேரம் தேர்ந்தெடுத்து இந்த இருந்து அந்த ஒரு நேரத்தில் நம்ம தேவை முக்கியமான தேவைகளை தொடர்ந்து கேட்டு வந்தோம்னு சொன்னால் அவசரப்படக்கூடாது கேட்கணும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் ஒரு அடியானுடைய துவா எப்போ ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் அவசரப்படாத வரைக்கும் தான் நல்லா ஏற்றுக்கொள்வான் நீ அவன் கொடுத்துற அடிமை அவன் வேலை காரணாவன் நீ கேட்டு டேரி அவன் தருவான் அப்படிங்கிற மாதிரி தான் ரசூசல் ஆசலும் காட்டி தந்துருக்குறாங்க இந்த நம்ம கடைப்பிடிக்கும் வேணும் ஆனால் அந்த ஜும் மெம்பரில் இருக்கும்போதுன்னு சொல்கிற விஷயம் வந்து சரியில்லை அதை புரிஞ்சுக்கணும்